பரிசு ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி சரவணன் பேசுறேன் பாருங்க. உண்மையாக குட்டி சரவணன் வீடியோ போட்டு போட்டுன்னு வந்து பாருங்க, காட்டுறேன். அட்டகாசமாக இருக்கும் பாருங்க. எல்லா வண்டியும் நான் போடுறேன் பாருங்க. 40 30 வண்டி இருக்குது பாருங்க, விட்றாதீங்க. நம்ம அஜித் அங்கிள் டைலாக்கு நல்லா இருக்கும் பாருங்க. பல்சு பாருங்க, ஒயிட் கலர் வேற லெவலுக்கு இருக்குது அங்கிள் ஆண்டி, அட்டகாசமாக இருக்குது. அதோட ஒரு முக்கியமான விஷயம் பேசுகிறேன் பாருங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன், நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் எல்லா கமெண்ட்டும் படிச்சுன்னு தான் இருக்கேன். நிறைய பேர் வந்து மலேசியாவிலேருந்து, மலேசியா வந்து ஜாகிர் உஷின் அங்கிள், அவர் நல்லா கமெண்ட் பண்ணுறாரு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் கமெண்ட்லாம் எப்படி பார்த்தீங்கன்னா மாங்காய் இந்த ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு ஒரு மாதிரி லோக்கலாக வச்சு கமெண்ட் பண்ணுறாரு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்த வாட்டி வீடியோ போடும்போது உங்கள் பேர்லாம் நான் ரைட் பண்ணிட்டு நான் வீடியோவில் வந்து அப்படியே சொல்கிறேன், ஓகேவா? நிறைய வந்து வந்து சொல்கிறேன் பாருங்கள். பல்ஸு பார்த்தீங்கன்னா 2012 மாடல் 2 1 நான் கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு இது வந்து சாவி டைப் இல்லைங்க, sensor type, sensor button start வண்டி இது. கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2.50 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு 2.10 2.20 அந்த மாதிரி ரேஞ்சில் பேசிக்கலாம் வாங்க. பாருங்க நிசான் மைக்ரா இப்போ தான் வண்டி வந்து காலைல தான் வந்துச்சு வண்டி, சூப்பராக இருக்கும், விட்றாதீங்க. இதுனா பார்த்தீங்கன்னா 2013 மாடலு, ஒரே ஓனர் தான், சிங்கிள் ஓனர் தான். கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 4 லட்ச ரூபா கேட்குறாங்க வண்டி. அவ்வளோ ஆமாம் சொல்லிட்டு வெறும் 3 லட்ச ரூபாய்க்கு வச்சு தரேங்க. யாருக்காக? என் ஆண்டி அங்கிளுக்காக, என் அன்பு செல்வங்களுக்காக தாங்க. நான் வீடியோ எவ்வளோ போடுறேங்க, ஆனால் யாரும் வந்து வண்டி வாங்க மாட்டேங்கிறீங்க, மனசு கஷ்டமாகுதுங்க. தயவு செஞ்சு எப்படியாச்சும் வண்டி வாங்கிடுங்க, நல்லாயிருக்கும். நிசான் மைக்ரா 3 ரூபா சொல்லிக்கிறேன், வச்சே தரேன். ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கும், வண்டியை பார்த்தா கும்முன்னு இருக்கும், விட்றாதீங்க, நல்லாயிருக்கும். ஜெயிலோ சைடில் ஆயிடுச்சு, ஸ்கார்பியோ சைடில் ஆயிடுச்சு, ஈகோ சைடில் ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1.30 கேட்குறாங்க. கம்ஃபர்ட்டாங்க குவாலிஸு, ஒரு 10 பேர் வண்டி போகிற வண்டி, நல்லாயிருக்கும். 2008 8 மாடல், நல்லாயிருக்கும். பாருங்க அட்டகாசமாக இண்டிகோ பாருங்க, இண்டிகோ நானும் எல்லா வீடியோவிலும் சொல்லி பார்த்துறேன், ரேட்டு சொல்ல பார்த்துறேன், யாரும் நேரில் வாங்குற மாதிரி தெரில. ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஒன்று பார்த்தீங்க. ஆரம்ப விலை அதிரடி ஆஃபரில் ஆரம்ப விலை வெறும் 10,000க்கு வண்டி ஆரம்ப விலை. யார் கமெண்ட் அதிகமாக கமெண்ட் பண்ணுறீங்களோ, என்ன ரேட்டுக்கு வரீங்களோ, குழுக்கள் மோரதை தேர்ந்தெடுத்து குழுக்கள் சீட்டை தேர்ந்தெடுத்து லைவ்ல நான் உங்கள் வீடியோ காட்டுறேன். யார் அது, எந்த பேர் வருதுன்னு பார்த்து வண்டி எடுத்துன்னு போயிடுங்க. ஆரம்ப விலை 10,000ங்க. கமெண்ட்ல போடுங்க 20,000மா 30,000மா 40,000மா 50,000மா, ஏன் 30,000 கூட முடிஞ்சு வாய்ப்பு இருக்குது. 65,000 ரூபாய் விலைங்க இது. ஆரம்ப விலை 10,000 ரூபாய். கமெண்ட்ல போடு, கமெண்ட்ல சொல்லுங்க எல்லாரும், விட்றாதீங்க. சூப்பராக டாட்டா இண்டிகோ ஒயிட் கலரு அட்டகாசமாக இருக்கும் வண்டி. ஆரம்ப விலை 10,000 ரூபாய். பாருங்க 10,000 ரூபாய் சொல்லிக்கிறேன் இண்டிகோக்கு. கமெண்ட் பண்ணுங்க அதிகமாக. அதே மாதிரி பாருங்க ரெட்ஸு பார்த்தீங்க 2013 மாடலு. கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 3 லட்ச ரூபா கேட்குறாங்க. AC, power steering, insurance, FC எல்லாமே கரண்டில் இருக்குது. 4 வீல புது டயரு அட்டகாசமாக இருக்குதுங்க. இந்த இடத்துல இதை பட்டி தான் பார்த்துக்கிறாங்க, இது பண்ணிக்கிறாங்க, பெயிண்ட் மட்டும் வச்சுக்கோங்க. இருக்கிற வேலை அப்படியே சொல்லுவாங்க நான். அதே மாதிரி பாருங்கள் நிசான் மைக்ரா வந்தது பாருங்கள், சூப்பராக இருக்குது.
14, ரெண்டு ஓனர். நான் கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா, சாரி, ஒரே ஓனர். நான் கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 3,50,000 கேட்குறாங்க. வாங்க பேசிக்கலாம். நான் வெளியே சொல்லிட்டுருப்பேன் அது. வாங்க. ஐ10 பாருங்கள், 2.60 சொல்லியிருப்பேன் வீடியோவில். 2014, சூப்பராக இருக்கும், விட்றாதீங்க. இந்த வண்டி எத்தனை இன்னொரு வண்டி ஃப்ரீ. ஸ்கூட்டி பப்பு நல்லாயிருக்கும். அது பாருங்கள், அந்த கோல்டு கலர் i10 பார்த்தீங்கன்னா 2012 மாடலு, ரெண்டு ஓனர். நான் கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு கரெக்டாக 2 ரூபா சொல்கிறாங்க. பேசிக்கலாம் வாங்க. 2 லட்ச ரூபா சொல்லிக்கிறாங்க, பேசலாம். சாண்ட்ரோ பாருங்க, பிளாக் கலரு, 1,70,000 சொல்கிறாங்க. ஒரு 1.60, 1.50 பண்ணிக்கலாம் பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும். மாடல் பார்த்தீங்கன்னா 2006 மாடலு, நல்லாயிருக்கும். ஸ்விஃப்ட் டிசைர் பாருங்கள். ஆ சரிங்க, மகேந்திரா லோகன் பாருங்கள், புது வண்டி, இப்போ தான் வந்துச்சு, காலையில் தான் வந்துச்சு. 2010 மாடலு, ரெண்டு ஓனர். நான் கொடுக்க ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 1.60 கேட்குறாங்க. ஒரு 1.50 கிட்ட கிட்ட முன்ன முன்ன பேசிக்கலாம் வாங்க. ஃபோர்டு ஃபியஸ்டா பாருங்கள், சில்வர் கலரு, வண்டி சேல் ஆயிடுச்சு இது. செவர்லெட் பீட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. 2013 மாடலு, ரெண்டு ஓனர். நான் கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1 லட்ச ரூபா சொல்கிறாங்க கஸ்டமருங்க. அதே மாதிரி பாருங்கள், 1 லட்ச ரூபா சொன்ன வண்டி கம்மி ரேட்டு, டீசல் வண்டி, சூப்பராக இருக்கும். பீட்டு விட்றாதீங்க. ஒரு நாலு பேர் ஃபேமிலிக்கு அட்டகாசமாக இருக்கும் வண்டி. இது பார்த்தீங்கன்னா விஸ்டா பாருங்கள், சூப்பராக இருக்குது. லெதர் சீட்டுங்க இது, செம்மையாக இருக்குது. 2010, சாரி, 2010 மாடலு, ரெண்டு ஓனர். நான் கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு கம்மி ரேட்டுங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 1,55,000 ரூபாய் சொல்கிறாங்க கஸ்டமரு. பேசிக்கலாம் வாங்க. ஒரு 1.50 பண்ணிக்கலாம் வாங்க. நம்மக்கிட்ட எல்லாமே குவாலிட்டியாக கம்மி ரேட்டில் தாங்க இருக்கும். வாங்க, எதுவுமே 3 ரூபாய்க்கு மேலே இருக்காது. அப்படியே வந்தால் ரெண்டு மூணு தான் வரும் காருங்க, அவ்வளோ வராது. ஸ்கோடா ராபிட் பாருங்கள், ஒயிட் கலர், அட்டகாசமாக இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா 2014 மாடல், ரெண்டு ஓனர். நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு கம்மி ரேட்டு தான் சொல்கிறாங்க. 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 14, 15 ரிஜிஸ்ட்ரேஷன், 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லாபம்னு சொல்லிட்டு வெறும் 3,50,000த்துக்கு பண்ணிக்கலாம் வாங்க. ஒரு 50,000 வச்சா நான் வாங்கி தரேன். i10 பாருங்கள், 2014 மாடலு, வண்டி ரெண்டு ஓனர். நான் கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 2.50 கேட்குறாங்க. வாங்க, ஒரு 2.10, ஒரு ரெண்டு இது பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும், விட்டுறாதீங்க. எல்லாம் நம்பிக்கை தாங்க அங்கிள், அங்கிள் ஆண்டி, வாழ்க்கை நம்பிக்கை தான் வாழ்க்கை, விட்டுறாதீங்க. ஓம்னி பாருங்கள், பெயிண்ட் வச்சு அழகாக பக்காவாக வந்தது. 2012 மாடலு. இது கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 1,65,000 ரூபாய் கேட்குறாங்க. அதே மாதிரி பாருங்கள், இந்த சேனல் பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அங்கிள் ஆண்டி, உங்களோட ஆதரவு எனக்கு எப்போவுமே இருக்கணும். நல்லபடியாக ரம்ஜான் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாய் அங்கிள், அங்கிள் ஆண்டி எல்லோரும் நல்லா இருக்கணும் என்றைக்குமே. இயேசு, அல்லா, விநாயகர் எனக்கு எப்போவுமே துணையாக இருக்கணும், இந்த மூணு பேரும். அதே மாதிரி நிறைய கமெண்ட் பண்ணுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் தொடர்ந்து வீடியோ போட்டுன்னு இருப்பேன். நாளைலேருந்து நான் ஸ்கூலுக்கு போகிறேன், 10th படிக்க போகிறேன். நன்றி, வணக்கம் மக்கள் ஆண்டி. நிறைய பேர் என்ன வாழ்த்துங்க.